வணக்கம், நான் உங்கள் கல்வடங்கம் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். எல்லோருக்கும் என்னுடைய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இப்போ நம்ம 12 ராசிக்கும் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். எல்லாரும் நிறைய பேர் சொல்கிறாங்க, புத்தாண்டு பலன்கள் கிரக அமைப்புகளின்படி எப்படி இருக்கும், கோச்சாரத்தின் மூலமாக புத்தாண்டு பலன்கள், இது எல்லாருமே சொல்கிறாங்க. நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணலாமே அப்படின்னு ஒரு சின்ன முயற்சி இது. உதாரணமாக நம்ம புத்தாண்டுன்னு முதல்ல ஞாபகம் வருது, ராத்திரி 12 மணிக்கு எல்லாரும் தெருவில் இறங்கி கொண்டாடுகின்ற, ஒருவருக்கொருவர் வாழ்த்து சொல்லிக் கொள்ளுகின்ற அந்த ஒரு புதுமையான கலாச்சாரம். அதுக்கப்புறம் காலங்காத்தால பிரம்ம முகூர்த்தம்னு சொல்கிற அந்த 4:30லேருந்து 5:30 மணிக்குள்ள ஏதாவது அவர்களுடைய இஷ்ட தெய்வம் கோயில்களுக்கு சென்று வழிபாடு பண்ணுறது. அன்றைய தினம் உறவினர்கள் வீட்டுக்கு சென்று ஒருவருக்கொருவர் தங்களுடைய வாழ்த்துக்களை பரிமாறிக்கொள்வது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த புத்தாண்டு அன்று நடைபெறும். இன்னும் சொல்லப்போனால் சில பேர் சரி என்னதான் நடந்தாலும் நடக்கட்டும், போன வருஷம் மாதிரி இனிமேல் வரப்போகிற ஆண்டு இருக்காது, போன வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டோம், இனிமே வருகின்ற ஆண்டு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு தங்களுக்கு தாங்களே நம்பிக்கை ஊட்டிக் கொள்ளுகின்ற ஒரு சம்பவமும் நடக்கும். ஆனால் பெரும்பாலானவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, எவ்வளவு பேர் கோவிலுக்கு போகிறாங்களோ அதே அளவுக்கு இந்த புத்தாண்டுல நான் ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிறேன், இந்த உறுதிமொழிப்படி தங்களை தாங்களே ஒரு சுய பரிசோதனை செய்து கொண்டு என்கிட்ட இருக்கிற இந்த குறையை நான் நிவர்த்தி செய்வேன், இனிமே அந்த மாதிரி கோபம் வராமல், இப்போ உதாரணமாக ஒருத்தருக்கு கோபம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், இனிமே புத்தாண்டுக்கு பிறகு நான் என்னுடைய கோபத்தை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொள்வேன். சில பேர் இந்த மது அருந்துற பழக்கம் இருந்ததுன்னா புத்தாண்டுக்கு பிறகு நீ மது அருந்த மாட்டேன் அப்படின்னு ஒரு வைராக்கியமான உறுதிமொழி எடுத்துக்கொள்வார்கள். அந்த உறுதிமொழி எந்த அளவுக்கு அவர்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னா, நிச்சயமாக அவர்களை சுய பரிசோதனை செய்து கொண்டு ஒரு உறுதிமொழி எடுத்துக்கொள்கிறார்களே என்றால் அது நிச்சயமாக அவர்களுடைய வளர்ச்சிக்கும் மேன்மைக்கும் மிக பெரிய காரணியாக இருக்கும்.
இப்போ நிறைய பிரச்சனைகள் சில பேருக்கு வருது. அந்த பிரச்சனைக்கு நம்ம பொதுவாக எல்லாரையும் மற்றவங்கள தான் குறை சொல்லுவோம். ஆனால் ஒரு பிரச்சனையை பெருசாக்காமல் இருக்கிறதுக்கு நாம அந்த இடத்துல எந்த மாதிரியாக நடந்திருக்கணும் அப்படிங்கிற ஒரு சுய பரிசோதனை இருக்குமே. ஆனால் பிரச்சனைகள் குறையிறதோ இல்லையோ, பிரச்சனைகளோட வீரியம் குறைஞ்சிரும். இதுதான் இந்த புத்தாண்டு பலன்கள் சொல்லுகின்ற காலத்தில் நான் உங்களுக்கு கேட்டுக்கொள்கின்ற ஒரு சின்ன வேண்டுகோள். இந்த வருஷம் நீங்கள் உங்களுக்கு சுய பரிசோதனை செய்து கொண்டு சில உறுதிமொழிகளை எடுத்துக்கொள்ளுங்கள். வைராக்கியமாக அந்த உறுதிமொழிகளை நீங்கள் கடைபிடிப்பீர்களே ஆனால் நிச்சயமாக 2026 உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றிகரமான ஆண்டாக இருக்கும். அதனால் அந்த உறுதிமொழி எந்த மாதிரியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு மிக மிக முக்கியமானது உங்களுடைய குணாதிசயம். அப்போ ஒவ்வொரு ராசியை அவங்களோட குணாதிசயங்களை பார்த்துட்டு அவங்களுக்கு வரப்போகிற பலன்களையும் பார்ப்போம். விதியை மதியால் வெல்லலாம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நமக்கு வரப்போகிற பலன்களை ஓரளவுக்கு நம்ம கட்டுப்படுத்துறதோ அல்லது அதுக்கு தயார் நிலையில் இருக்கிறதோ நம்முடைய குணாதிசயங்களை மாற்றிக்கிறதுல தான் இருக்குது. ஆகவே இது உறுதிமொழி ஆண்டாக 2026 12 ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போறது அப்படின்னு பார்க்கலாம். அன்பிற்கினிய மிதுன ராசி அன்பர்களே, 2026 உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவாக மிதுன ராசி அப்படின்னாலே வாழ்க்கையில முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு துடிப்பு இருக்கும். எதையாவது செய்து கொண்டே இருக்கணும் அப்படின்னு சுறுசுறுப்பாக செயல்படக்கூடியவர்களாக இருப்பீங்க. சதா சர்வகாலமும் ஏதாவது ஒரு சிந்தனை, ஏதோ ஒரு விஷயம், ரிலாக்ஸ்டா உட்கார்றது அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு இல்லாத ஒரு விஷயம். அப்போ அந்த ஜென்ம ராசியில் இருக்கிற அந்த குரு பகவான் இவங்களுக்கு வேலையில் ஏதாவது சின்ன சின்ன மன அழுத்தங்களை, மன உளைச்சல்களை தருவார். சில சமயம் பொறுப்பு அதிகமாகும் போது கூட இந்த மாதிரி மன கஷ்டங்கள் வரும். பண விஷயத்துல எந்த விதமான கஷ்டமும் இருக்காது. பணம் தாராளமாக புரளக்கூடிய காலகட்டம் தான். ஆனால் என்ன, வீட்டு வாசல்லையே செலவு ரெடியாக காத்துட்ருக்கோம். சம்பளம் வாங்கிட்டு வந்த உடனே செலவு செய்கின்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். அதே மாதிரி 10வது வீட்டில் சனி பகவான் ஓரளவுக்கு சராசரியான பலனை தருவார். ஆனால் சனி குருவோட வீட்டில் இருக்கிறதுனால கொஞ்சம் அதிகப்படியான நன்மைகளை தருவார். வேலை விஷயமாக சில முடிவுகள் எடுக்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். வேலையில ஏற்கனவே குரு பகவான் அழுத்தத்தை தந்தாலும் சனி பகவான் இவருடைய கடுமையான உழைப்புக்கு மிகப்பெரிய நல்ல மதிப்பையும் மரியாதையும் ஏற்படுத்தி கொடுப்பார்.
மேலதிகாரிகளிடம் நல்ல பெயர் புகழ் எல்லாமே கிடைக்கும். அதே மாதிரி வீட்டிலையும் நல்ல பெயர் எடுக்கின்ற ஒரு காலகட்டமாக இருக்கும். அலுவலகம் சார்ந்த பல விஷயங்களில் மெதுவாக செயல்படுவது மிக மிக அவசியமாகும். ஏன்னா மன அழுத்தம் தருகின்ற ஒரு காலகட்டம் தான். 10வது வீட்டில் சனி பகவான் இருக்கிறது சுமாரான நல்ல பலன்களை தந்தாலும் எல்லாமே ஒரு போராடி பெறுகின்ற வெற்றியா இருக்கும். மன அழுத்தத்துக்கு பிறகு கிடைக்கின்ற வெற்றியா இருக்கும். கூடுதலாக வேலை பழுவை சுமந்து அதன் மூலமாக பலன் பெறுகின்ற ஒரு தன்மை இருக்கும். பண கஷ்டம் இருக்காது, லாபம் இருக்கும். ஆனா அந்த வேலை சம்பந்தமான ஒரு கவலை இருந்து கொண்டே இருக்கும். ஆகவே சனி பகவான் 10வது வீட்டில் கோச்சாரப்படி சஞ்சாரம் செய்கின்ற இந்த காலகட்டத்தில் செவ்வாயோட பார்வை சனிக்கு கிடைக்குமே. ஆனால் ஜாதகர் கொஞ்சம் இருக்கின்ற இடத்தை விட்டு வேறு இடத்திற்கு சென்று வேலை நிமித்தமாக சில 1 மாதம் 3 மாதம் அல்லது 1 வருடம் தங்குகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கும். குறிப்பாக வெளிநாடு போன்ற விஷயங்கள் சாதகமாக இருக்கின்ற ஒரு காலகட்டத்தை பார்க்கலாம். அதே நேரத்தில் இவருக்கு 9வது வீட்டில் ராகு உட்கார்ந்து இருக்கிறதுனால படிக்கின்ற மாணவர்களுக்கு மிகப்பெரிய பிரம்மாண்டமான மனசுல ஆசைகள் இருக்கும். பேராசை அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சொல்ல போனால் இவங்க வந்து ஏனிய செவுத்துல போடாம வானத்துல போடுவான்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி பிரம்மாண்டமான எண்ணங்கள் இருக்கும். 12th முடிச்சோன்னா இங்கே தானே ஒரு காலேஜில் சேரலான்னு பார்க்காம ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டியில் தான் சேருவேன், வெளிநாட்டில் தான் படிப்பேன் அப்படிங்கிற ஒரு ஆசை. நம்ம குடும்ப சூழ்நிலையெல்லாம் பார்க்க மாட்டாங்க. ஆனால் அந்த 9வது வீட்டில் ராகு இருக்கிறதுனால எதிர்பாராத அதிர்ஷ்டம் மூலமாக நினைத்த லட்சியம் நிறைவேறும். படிப்பு சம்பந்தமாக வெளிநாடு சென்று வருகின்ற வாய்ப்பு இந்த ஜாதகருக்கு அமையும். இந்த காலகட்டத்தில் நான் வெளிநாடு போய் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருப்பார். ஆனால் நிச்சயமாக அது அனுகூலமாக இருக்கும். 9வது வீடுங்கிறது வெளிநாடு பற்றி சொல்லுகின்ற இடம். அந்த இடத்துல ராகு வெளிநாடு, அந்நிய மொழி, அந்நிய நாடு பற்றி சொல்லுகின்ற ராகு பகவான் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். என்ன ஒரே ஒரு விஷயம், தந்தையாருடன் கொஞ்சம் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா 3வது வீட்டில் கேது பகவான் அமர்ந்திருக்கிறது நல்லது. நல்ல முயற்சிகளை எடுக்கலாம். பொதுவாக ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க, கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்க, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் போன்ற விஷயங்களை செய்கிறவங்களுக்கெல்லாம் இது நல்ல அனுகூலமான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம்.
கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப சிறப்பான எதிர்காலம் இருக்கும். கலைத்துறையில் அவங்களுடைய முன்னேற்றம் கண்ணுக்கு எதிராக விஸ்வரூபம் எடுப்பதை பார்க்கலாம். திடீர்னு நமக்கு இவ்வளவு பெரிய அதிர்ஷ்டமா அப்படின்னு அவங்களே ஆச்சரியப்படுகின்ற அளவுக்கு ஒரு திருப்பு முனையான காலகட்டமாக இருக்கும். அதே மாதிரி இளைய சகோதரர் மூலமாக சில நன்மைகள் அல்லது அவருக்கு ஏதாவது உதவிகள் செய்கின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். இந்த காலகட்டத்தில் ஜாதகருக்கு அவருடைய சரியான நேரத்தில் சாப்பிடாத காரணத்தினால் ஜாதகருக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், அஜீரண கோளாறு, கேஸ்ட்ரிக் ட்ரபிள் போன்ற விஷயங்கள் உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான குளறுபடிகளை ஏற்படுத்தும். பொதுவாக இவங்க சரியான நேரத்தில் சாப்பிட மாட்டாங்க, அதுதான் இவங்களுக்கான பிரச்சனைகள். ஆகவே பரிகாரம் அப்படிங்கிறது நம்ம சரியான நேரத்தில் சாப்பிட்டு சரியான நேரத்தில் தூங்கணும், அவ்வளோதான். மற்றபடி மிதுன ராசியை பொறுத்தவரை ஒரு 60% நன்மைகள் பெறுகின்ற புத்தாண்டாக அமையும். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.